வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் மிஸ்டர் பக்கி. நேரம் பார்த்தீங்கன்னா காலை 11:30 AM. நான் இருக்கிற இடம் மருதங்கேணி, jaffna, srilanka. இந்த பாலமானது ரொம்ப பிரதானமான பாலம். இந்த மக்களையும் அதே மாதிரி மற்ற பிரதேசத்தையும் இணைக்கக்கூடிய இந்த பாலம். இந்த பாலம் மட்டும் இல்லை அப்படின்னா இந்த மக்கள் இருக்கிற பகுதி கிட்டத்தட்ட ஒரு தீவாகவே மாறிவிடும். ஸோ இந்த மக்கள் வந்து மற்ற இடங்களோட தொடர்பு கொள்ளவும், இந்த மக்கள் அவசர கால நிலையில் இங்கிருந்து வெளியேறுவதற்கும் இந்த பாலம்தான் மிகவும் உதவியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன இடர்பாடு நடந்திருக்கு அப்படின்றத பார்க்க போகிறோம். டிராக்டர்ஸ்கள் பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறது, மணல்கள் பறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அரிப்பு ஏற்படும் இடத்துல வந்து அந்த அரிப்புகளை நிப்பாட்டுவதற்கான முதல் கட்ட நடவடிக்கைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். பேக்கில் சாண்டுகள் நிரப்பி வச்சிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்குது. பணியாளர்கள் தங்களுடைய வேலையை தீவிரப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது பாராட்டக்கூடிய செயல். எல்லா பணியாளரும் மிக வேகமாக தங்களோட பணிகளை செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். இந்த பணியாளர்கள் எவ்வாறு செயல்பட வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த திட்டம் சார்ந்த உயர் அதிகாரி அவர்களுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்களை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வாறு அந்த பணியை செய்ய வேண்டும், நீங்கள் அப்படி செய்யணும் அப்படிங்கிற சரியான ஒரு கைடன்ஸோடு இந்த பணியானது போய் கொண்டிருக்கிறது. அதிகாரி அங்கே நின்று அவர்களுக்கான தகவல் கொடுத்துட்ருக்கிறார்கள். இருசக்கர வாகனங்கள் இந்த வழியாக தற்ப நேரப்படி அதை வாகனத்தை உருட்டி கொண்டு போகத்தான் அனுமதிக்கிறார்கள். மணல் பேக்கில் மணலை நிரப்பி, அதாவது ஊசியால் தைக்கப்படுகிறது இந்த மணல் மீண்டும் கொட்டாமல் இருக்கிறதுக்காக. ஸோ இந்த வழியை, இந்த இடத்தை பார்க்குறதுக்கு பொதுமக்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இந்த பாலத்தின் நிலைமை எப்படி இருக்கிறது, இதை எவ்வாறு சரி செய்கிறார்கள் பார்ப்பதற்காக பொதுமக்களும் வந்திருக்கிறார்கள். இந்த சாலை பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பாலத்துக்கு முன்பும் பின்பும், அதாவது சரியான முறைப்படி இந்த பாலம் சீரமைக்கப்படவில்லை, டெம்பரரியாக தான் செய்யப்பட்டிருந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த தண்ணீர் வந்து இந்த மண்ணை அரித்து அரித்து இந்த அளவுக்கு குடைந்து வைத்திருக்கிறது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த சாலை ஊடாக எப்படி இந்த அரிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஸோ இது அரிப்புக்கு காரணம் கூடுதலான இந்த காற்றும் அதே மாதிரி நீர் அளவின் வந்து அதிகரித்ததும் இது காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை பார்த்து கொண்டிருக்கிறோம் எந்த அளவுக்கு அரிப்பட்டிருக்கு அப்படின்னு. அதே மாதிரி அது கிட்டத்தட்ட ஒரு வடக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பாலத்தின் அருகாமையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5லேருந்து 6 அடி தூரத்துக்கு பாலத்துக்கு கீழாக இந்த அரிப்பு வந்து குடைந்து ஒரு குகை போன்ற அமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இந்த அரிப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தற்பொழுது கடற்தொழில் அமைச்சரும் இங்கே வருகை தந்திருந்தார்கள். அவர்களை பிரதேச செயலாளரும் அதே மாதிரி திட்ட மேம்பாட்டு அதிகாரியும் அவர்களை வரவேற்று சென்று கொண்டிருக்கிறார்கள். அதை பார்வையிடப் போகிறார்கள். ஸோ நாங்கள் எதிர்பார்க்கவில்லை அந்த இடத்தில் வருவார்கள் என்று. யதார்த்தமாக எங்களுக்கு தெரியாது, யதார்த்தமாக அந்த இடத்துல வருகை தந்திருந்தார்கள். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்தில் ஏற்பட்ட அந்த அரிப்பு சம்பந்தமான விஷயங்களை அமைச்சருக்கு இந்த திட்ட மேலாளர் வந்து அவருக்கு அமைச்சருக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். இவ்வாறு இது நடைபெற்றிருக்கிறது, நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்பவற்றை அமைச்சர் அவர்களுக்கு விளக்கி கொண்டிருக்கிறார்கள். இது என்ன சொல்லலாம் பாருங்கள். அதே மாதிரி உயர் அதிகாரிகள் வந்திருக்கிறார்கள், போலீஸ் அதிகாரிகள் வந்திருக்கிறார்கள், பணியாளர்கள் தொடர்ந்து தங்களுடைய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தற்காலிகமாக இந்த பிரச்சனையை தீர்வு செய்வதற்கான முயற்சியில் அனைவரும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். மணல் மூட்டை அடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறன ஒன்றின் ஒன்றாக. சரியான வகையில் அவர்கள் கண்காணிக்கப்படுகிறார்கள். வேலை திட்டம் சரியாக போகிறதா, சரியாக வைக்கிறதா என்பது தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறது. அவர்களுக்கான அறிவுறுத்தலும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பணியாளர்கள் தொடர்ந்து வேலை செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். வணக்கம் நேயர்களே, நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா மருதங்கேணியும் புதுக்காடு இணைக்கக்கூடிய பாலத்தில் ஏற்பட்ட சேதத்தை அதை சரி செய்கிற வேலையில் திட்டத்தில் இருக்கிறாங்க. தற்பொழுது கடற்தொழில் அமைச்சரும் இங்கே வருகை தந்திருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பிரதேச செயலரும் இந்த இடத்துல இருக்கிறாங்க. இந்த பாலத்தை சரி செய்ய நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம்.
தண்ணி மூடி நிற்கும் அதாலேயும் போகல. இதுல இப்ப ஹெவி வெஹிக்கிள் இப்ப போயிடாம லைட் வெஹிக்கிள் கருத்துரையாளர் இந்த ரோடு பள்ளங்கள் பெரிய பெரிய பள்ளங்கள்
மாற்றிக்கொள்ள இல்லையோ?
தண்ணி நிக்க செய்யல.
இந்த பகுதியை சார்ந்த சமூக செயல்பாட்டாளர்களோட அவங்களோட கருத்துக்களையும் இந்த பாலம் பற்றிய தகவலையும் கேட்டுக்கொள்ளலாம்.
வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பாலம், குறிப்பாக முருகாட்டிலிருந்து மருதங்கேணி சந்தி வடமராட்சி கிழக்கு நுழைவாயில் பாலம் வந்து நீண்ட காலமாக புனரமைக்கப்படாமல் இருக்கிறது. இந்த ரோட்டை வந்து மெகா நிறுவனம் வந்து புனரமைச்ச பகுதியிலும் கிட்டத்தட்ட ஒரு பாலத்துக்கு வடக்கு பக்கத்தால் ஒரு 100 மீட்டர் மட்டும், தெற்கு பக்கத்தால் 100 மீட்டர் மட்டும் வந்து நிலை அதை வந்து செப்பனிடப்படாமல் செய்யப்படுகிறது. ரணில் வந்து தண்ணி திட்டம் துறக்க வந்த காலத்தில் வந்து ரோட்டுகள் வந்து கிளிநொச்சி ஆண்டியால வந்து பூசி மழுகப்பட்டது. அந்த ரோட்டு முழுக்க திருப்பி காட்டுங்க, முழுக்க குழி குழியுமா கிடக்கிறது. அப்ப அந்த வகையில வந்து இந்த பாலம் வந்து நீண்ட காலமாக உங்களுக்கு தெரியும், நீண்ட கால யுத்தத்துக்கு பிறகு 2002ஆம் ஆண்டு சமாதான காலம் ஏற்பட்ட போது இந்த இங்கே இருந்து இராணுவங்கள் வெளியேற்றப்பட்ட பிறகு விடுதலை புலிகள் ஆட்சி இருந்த காலத்துல வந்து இந்த பாலம் வந்து முற்றுமுழுதா இல்லாத காலத்துல வந்து வலையங்கட்டு பாலம், அதாவது மன்னார் மாவட்டம் வலையங்கட்டு சின்ன வலையங்கட்டு பாலம் கரண்டி கொண்டு வந்து விடுதலை புலிகளால் போடப்பட்டுதான் இந்த பாலம் வந்து மக்களுக்கு போக்குவரத்துக்கு இருந்தது 2002. பிற்பாடு 2002க்கு பிற்பாடு 2006ஆம் ஆண்டு யுத்தம் ஏற்பட்டு மக்கள் இங்கிருந்து இடமிருந்து பிற்பாடு போன பிற்பாடு 2009 யுத்தம் முடிஞ்சு வந்து இராணுவம் வந்து செப்ப இராணுவம் வந்து பாலத்தை போட்டிருந்த பிற்பாடு செப்பனிடப்பட்டது. இது இராணுவம் போட்ட பாலமாக தான் இருக்கும் நினைக்கிறேன் நான். இது இந்த பாலம் வந்து செய்ய வேண்டிய அகட்ட வேண்டிய பாலம் அகட்டப்படாமல் குறுகிய காலத்தில் இருக்கிறது. கீட்டா பார்த்தா தெரியும், இந்த ரோட்டு வந்து சரியான முறையில் செப்பனிடப்பட இல்லை. இந்த கிரவல் மண் போன்றப்பட்டிருக்குது. அப்போ இந்த பாலம் வந்து நீண்ட காலம் செய்து இந்த பாலம் சாதாரணமாக புங்க, அதாவது கிண்ணியா பாலம் அல்லது புறவக்கட்டு பாலங்கள் மாதிரி நீண்ட பாலமாக செய்யப்பட வேண்டும். இது மட்டுமில்லை, இதே போன்றுதான் அபாய வழிக்கு ஒரு பாலம் உருவாக்கப்படுகிறது. அந்த பாலமும் இயற்கையோடு நாங்கள் வீரம் கூற முடியாது. ஆகையால அந்த பாலங்கள் எப்படி செய்யப்பட வேண்டும் சொன்னால் அந்த அபாய வழி பாலமும் தொடர்ந்து 2 கிலோமீட்டருக்கு குறைஞ்ச புங்குடுதீவு வெளில பாகம் இருக்கிற மாதிரி தொடர் போக்குகள் பால கற்கள் வைக்கப்பட்டிருக்க வேண்டும். இந்த பாலம் முழுமையாக செப்பனிடப்படும் பட்சத்தில் வடமராட்சி கிழக்கு பிரதேசம் வந்து முற்றுமுழுதாக தீவாக மாறும். அந்த தீவாக மாறாய்கள் இந்த மக்களுக்கான போக்குவரத்து இல்லாமல் போகும். அதாவது ஏனைய பிரதான பாலம் துண்டிக்கப்படும். ஆகையால சம்பந்தம் இதுக்கு முதல் முழு முதல் காரணமாக இருப்பது மருதங்கேணி பிரதேச செயலர். மருதங்கேணி பிரதேச செயலர் இதை பார்த்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். தற்போது இருக்க ஆளுநர் வந்து சிறப்பான ஆளுநர், அவர்கள் உடனடியாக இந்த வந்து பார்த்து இதுக்கான வேலைகளை செய்து நிரந்தர பாலம் அமைக்கப்பட வேண்டும். இதுக்கான நிரந்தர பாலம் அமைக்கப்படாத பட்சத்தில் இந்த மக்களுக்கான போக்குவரத்து முற்றாக துண்டிக்கப்படுவதோடு இந்த பாதைக்கான பிரதான பாதை என்பதும் தடைபடும். ஆகையால் தயவு செய்து உடனடியாக இந்த பாலத்தை தகர்த்து இதுக்கான நல்ல பவுண்டேஷன்ல போட்டு நிரந்தர பாலம், மேம்பாலம் நிரந்தர பாலம் அமைக்கப்படும். கிண்ணியா பொதுவாக கிண்ணியா புடவைக்கட்டு பகுதியில் இருக்க பாலம் மாதிரி நிலையான பாலமாக அமைக்கப்பட்டால் மட்டும்தான் இந்த பிரதேசம் வந்து பாதுகாக்கப்படும். இல்லைன்னு சொன்னால் இயற்கைக்கு யாரும் சவால் கூட முடியாது. இது வந்து தொண்டமனாறு மருதங்கேணி ஆறு. இந்த ஆறு ஒரு காலத்துல இஞ்சால பாயும், ஒரு காலத்துல இஞ்சால பாயும். பாயக்குள்ள அரிப்புகள் ஏற்படும். அரிப்புகள் ஏற்பட்டால் நிச்சயமாக வந்து இங்க வந்து ரோட்டு வந்து பாதிக்கப்படும் உண்மை. இந்த இதில் பார்க்குது. ஆகையால தயவு செய்து இதுக்கு நிரந்தர பாலம் அமைக்க வேண்டும் என்றுதான் நான் ஒரு சமூக செயற்பாடு என்ற வகையிலும் யாழ் மாவட்ட மீனவ ஒத்துழைப்பு இயக்க தலைவர் என்ற வகையிலும் இதை கேட்டுக்கொள்கிறேன்.
மாலை நேரம் 4:30 மணி அளவில் இந்த இடத்துக்கு நாங்கள் விசிட் பண்ணி பார்க்குறோம். அந்த வேலை திட்டங்கள் எந்த அளவுக்கு முடிஞ்சிருக்கு. இந்த சாலையில் பார்த்தீங்க அப்படின்னா எந்தவித கூட்டமும் இல்லை, ஆட்கள் காத்திருப்பும் இல்லை. வாகனங்கள் அனுமதிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். வாகன போக்குவரத்துக்கு இடையே இருக்கிற மணல்களை அற்புறப்படுத்தி சைடில் போட்டு கொண்டிருக்கிறார்கள். வாகனம் போக்குவரத்து நடைபெறுவதாக தெரிகிறது. பார்த்தீங்கன்னா அந்த டயரோட இம்ப்ரெஷன்ஸ், அந்த அச்சுகள் இருக்கிறத பார்க்கலாம். இருசக்கர வாகனங்கள் போகிறத பார்க்கலாம். இதுதான் இப்படி தான் மூட்டைகளை வரிசையாக அடுக்கி ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கி இந்த பாலத்தின் மேலும் அரிப்புகள் ஏற்படாத மாதிரியும் இந்த பாலத்தை பயன்படுத்தும் வகையிலையும் இந்த தற்காலிக நடவடிக்கை செய்திருக்கிறார்கள். இது பாராட்டக்கூடிய செயல். இந்த இடத்துக்கு நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி தான், அதாவது இந்த பகுதியைச் சேர்ந்த இராணுவ பகுதியில் இருந்த இராணுவ வீரர்கள் இதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த பிரதான பணியில் முடிந்த பின்பு இங்கிருந்து சென்றிருக்கிறார்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த பாலத்தின் வழியாக தான் பிரதானமான வாகனங்கள் பயணிக்கிறது. இது தாழையடியையே இந்த மருதங்கேணி பிரதேசத்தை இணைக்கக்கூடிய ஒரே ஒரு பாலம் இந்த பாலம். இந்த பாலம் வந்து இந்த பகுதி மக்கள் அவசர கால இடர்பாட நேரங்களில் இங்கிருந்து வெளியேறக்கூடிய ஒரே ஒரே பாலமாக இருக்கிறது. இந்த இடத்துல தான் குடைசலாக இருந்தது. அதாவது கிட்டத்தட்ட 4 அடியிலேருந்து 5 அடி 6 அடிக்கு மேலே ரோட்டுக்குள்ள குடைசலாக இருந்த பகுதியை இந்த இடத்துல தான் இது இருந்தது. இதை எவ்வாறு அடைச்சிருக்கிறாங்கன்னு பாருங்கள். தகடுகளை வச்சு, அதாவது பிளாக்கேஜ் பண்ணி மணல் மூடைகளை வச்சு அதுக்குள்ளே மணல்களை நிரப்பி செஞ்சுருக்கிறார்கள். பாராட்டக்கூடிய செயல் இது. அதாவது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுனாமி போன்ற பேரழிவார் நடவடிக்கைகளை இங்கிருந்து மக்களை வெளியேற்ற வேண்டும். ஏன்னா இந்த பகுதி மக்கள் கடற்கரையை அண்டி இருக்கிற மக்கள், அந்த பகுதியை சார்ந்த மக்கள். ஸோ அவசர கால நேரத்தில் அவர்கள் இங்கிருந்து வெளியேறுவதற்கு இந்த பாலமே மிக உறுதுணையாக இருக்கக்கூடிய பாலம். இந்த பாலம் வந்து தற்காலிக பாலமாகவே அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாலத்தை நிரந்தர பாலமாக அமைக்க வேண்டும் என்பது இந்த பகுதி மக்களோட கோரிக்கை. இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படுமா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த பாலத்தை தற்பொழுது பயன்படுத்தும் வகையில் மிக துரிதமான வகையில் வேலை திட்டங்கள் போய்கொண்டிருக்கிறது. இது பாராட்டக்கூடிய செயல். ஏன்னா அந்த குறுகிய நேரத்தில் இந்த சாலையை, அதாவது இந்த வீதியை அதாவது பாவிக்கக்கூடிய அளவுக்கு இந்த வீதியை மாற்றத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இது பாராட்டக்கூடிய செயல்கள். இப்பவும் பணியாளர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் தொடர்ந்து.
ஆனால் இந்த இடத்த பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த வேலைத்திட்டம் நடக்கிற இடத்துக்கு பக்கத்திலேயே தொடர்ந்து இந்த மண்ணரிப்பானது இந்த சாலையில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் என்னென்றால், அந்த பாலத்துக்கு முன்பும் பின்பும் கிட்டத்தட்ட 100 100 மீட்டர்கள் வந்து அது என்ன சொல்லலாம், தற்காலிகமாக செய்யப்பட்ட வேலை, அதாவது ஒரு நிரந்தர பாதையாக அமைக்கப்படவில்லை. ஆனால் அந்த சரியான முறையில் செய்யப்பட்ட இடத்தில் இவ்வாறு அரிப்புகள் ஏற்படவில்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த நீரானது அரிப்புகளை ஏற்படுத்தி கொண்டே இருக்கு. ஸோ இயற்கை அனர்த்த நேரங்களில் தாக்கு பிடிக்க முடியாத அளவில் இந்த பாதை அமைக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. பார்த்தீங்கன்னா வாகன போக்குவரத்துகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 90% வேலைகள் இன்று அளவில் முடிஞ்சிருக்கு. மீதமுள்ள 10% வேலைகள் நாளைய தினம் செய்வதாக சொல்லியிருக்கிறார்கள். தற்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீதரன் எம்பி அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அதாவது இந்த திட்ட அலுவலர்களிடம் இந்த வேலை திட்டம் எவ்வாறு போய் கொண்டிருக்கிறது, இதன் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன மாதிரி, இதற்காக ஃபியூச்சரில் என்ன செய்ய போகிறார்கள் என்ற விவரங்களை கேட்டறிந்து கொள்கிறார்.
இல்லை, ஒன்று ஃபுல்லாக போயிட்டுன்னா அதுக்கப்புறம் நான் ஹைவேக்கு ஒன்றும் செய்யல.
ஒன்றும் செய்யல.
அப்போ இது வருது ப்ராஜெக்ட் மூன்றாம் மாதம் வருது.
ஆ
இது அந்த 200 மீட்டர் ரோட்டும் இந்த பாலம் வேர்ல்ட் பேங்க் பண்ணுறது தான்.
ஆ பாலமும் செய்துட்டா இது
இல்லை, பாலத்தோட சேர்த்து 210 மீட்டர் செல்வ போடுவாங்க.
ஆ
அது செய்து நாங்கள் இதுலேருந்து வார கண்ட்ராக்ட் அது அந்த கண்டாவளை பாலம் மாதிரி ஒரு கண்ட்ராக்ட் இருந்தால் கலந்து
அது முக்கியம் நிறைய
அதுவும் இப்போ திருப்பி ஒரு கொண்டு அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. செய்த குறை தானே. இப்போ இது பாலம் பிரச்சனை இல்லை.
ரெண்டாவது
ஆனால் அந்த பாலம் செய்தால் தான் ரோட்டு அப்படியே.
சீருக்கு வரும்.
ஓ
அதுக்கு இந்த பக்கம் கட்டின மாதிரி கட்ட வேணுமே எல்லாத்துக்கும் இந்த
ஓ உண்மையாக அது கூட போகணும். நான் இந்த அந்த நேரம் சொன்னது கொங்கிரீட்டில் போடுவோம். இது வந்து ரிப்பேர் வந்து இது ஆகிக்கிறது.
ஆ சும்மா நாலு தரம் நான் அடிக்க அடிக்க அடிபட்டு போகும்.
மற்ற நான் ரிப்பேர் செய்கிற இந்த அந்த நேரம் அந்த மகனகால செய்தாங்க.
ஆ
இது இப்போ கிட்ட கொஞ்சம் வேற இடத்த வந்த வச்சு தான் இது செய்து வச்சு கொடுத்தாங்க.
ஆ
காப்பேட் அடிக்க அது இது இருந்தாங்க.
ரேட்டு வரும்.
அனர்த்தங்களிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளவும் இந்த பகுதி மக்களோட மிக முக்கியமான தேவையும் இயக்கமும் நிறைவேறுமா? இவர்களுக்கான நிரந்தர ஒரு தீர்வை ஏற்படுத்தி கொடுப்பார்களா? இந்த அரசு அதிகாரிகள் என்ன செய்ய போகிறார்கள்? இது சார்ந்த திட்டங்கள் என்னென்ன நடைமுறை கொண்டு வரப் போகிறார்கள்? இது எப்போது நடக்கப் போகிறது என்று இந்த கேள்விகளுக்கான பதில்கள் எல்லாமே அரசு அதிகாரிகள் எடுக்கும் முடிவில் தான் இருக்கிறது. அரசு இயந்திரம் இதற்கான சரியான வழிவகைகளை செய்து முடிக்கும் என்ற நம்பிக்கையுடன் இந்த பதிவை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.